சாய்ராம். எல்லா புகழும் சாயப்பாவுக்கே. சாய்ராம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எனக்கு கொஞ்ச நாளாக உடம்பு சரியில்லை, அதனால தான் நான் உங்ககிட்ட பேசவே முடியல. நீங்கள் எல்லாரும் சாயப்பாவோட ஆசீர்வாதத்தினால நல்லா இருப்பீங்கன்னு நான் 100% நம்புகிறேன். ஏன்னா நீங்கள் கவலையே படாதீங்க. நாம் எந்த இடர்பாடுகளால் இருந்தாலும், எந்த துன்பங்களால் இருந்தாலும், எந்த நோய்களால் பாதிக்கப்பட்டிருந்தாலும், எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் அவர் ஒருத்தர் இருக்கார், எல்லாருக்குமான எஜமான். அவர் கண்டிப்பாக நம்மளை பார்த்துப்பாரு, அதில் எந்தவித சந்தேகமுமே இல்லை. ஆனால் நம்ம 100% நம்பிக்கை வைக்கணும். இப்போது ஒரு குழந்தை பிறக்குது, அந்த குழந்தைக்கு தெரியுமா எது நல்லது எது கெட்டதுன்னு தெரியுமா? சாப்பிட தெரியுமா? நடக்க தெரியுமா? தூங்க தெரியுமா? எதுவுமே தெரியாது. ஆனால் அவங்க அம்மா வந்து என்ன செய்கிறாங்க? நேர நேரத்துக்கு சாப்பிட்றதுக்கு கொடுக்குறாங்க, படுக்க வைக்கிறாங்க. அப்புறம் அதாவது கொஞ்சம் பெருசானோடனே இதெல்லாம் நடக்குது. ஆனால் சின்ன கை குழந்தையா இருக்கும்போது என்ன சொல்கிறாங்க? பசிச்சா பால் கொடுக்குறாங்க. அது அழுகும்போது ஓ குழந்தைக்கு பசிக்குதுன்னு பால் கொடுக்குறாங்க. அழுகாதப்பவும் கொடுப்பாங்க. அதுதான் அம்மா. அதே மாதிரி தான் கடவுள் வந்து நம்மளை படைச்சாருனாலும் அவர் தன்னோட குழந்தையா நம்மளை பாவிக்கிறாரு. அதனால நம்மளுக்கு எது எப்போ எப்படி செய்யணும்னு அவருக்கு நல்லபடியாகவே தெரியும். அதுக்கு முன்னாடி நாம் முந்திரி கொட்டையாக எந்த வேலையை செஞ்சாலும் செஞ்சோம்னா அது ஒரு சில டைமு தடங்களாக போயிடும், சில டைம் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகும். எல்லா மனுஷங்களுக்கும் உண்டானது தான், நம்மளுக்கு மட்டும் ஸ்பெஷலாக எந்த தடங்களும் வர்றதில்லை. ஆனால் நம்மளுக்கு அப்படி நினைப்போம், இப்படியே நம்மளுக்கு தடங்கள் மேலே தடங்கள் வருதே, நம்மளுக்கு நம்ம இதை செய்யவே முடியாது போல அப்படின்னு ஒரு இடத்துல டயர்டாகி சோர்ந்து போயிடுறோம். அப்படிலாம் டயர்டே ஆகக்கூடாது. முதல்ல அந்த வேலையில் எப்படி தடங்கள் வந்துச்சு, ஏன் வந்துச்சு, யாருனால வந்துச்சு, அதையெல்லாம் நீக்கணும்னா அது சரிவர நம்மளால் செய்ய முடியுமா அப்படின்னு தீர ஆராய்ஞ்சு பார்த்துட்டு செய்ய முடிஞ்சிச்சுன்னு தோது இருந்தால் செய்யலாம், இல்லைன்னா போயிட்டே இருக்கலாம், அடுத்ததை பார்க்கலாம். இப்படி தான் சொல்லுவாங்க. கடைசி வரைக்கும் ஒன்றுமே செய்ய முடியாது, நம்மளுக்கு இந்த தொழிலெல்லாம் செட்டே ஆகாது, பேசாமல் வேலைக்கு போனோம்னா சம்பளம் வந்துடும்னு. ஊராருக்கு போய் சம்பாரித்து கொடுக்கறத விட ஒரு 10 5 1 செலவு பண்ணி நம்ம காசுன்னு இருந்துச்சுன்னா அது வேற விஷயம். அதனால சொந்த தொழில் தான் பெட்டரான தொழில். ஆனால் நாங்கள் சொந்த தொழில் செஞ்சு செஞ்சு சோர்ந்து போயிட்டோம். ஏன்னா அதுக்கு காரணம் என்னென்னா, அந்த குடும்பத்தில் இருக்கவங்க வேலை செய்கிறவங்க அத்தனை பேரும் சூப்பராக ஒருங்கிணைந்த மனதோட ஒரு உறுதியான நிலைப்பாட்டோட எல்லாருமே நீங்கள் சொன்னால் நான் கேட்கணும், நான் சொன்னால் அவர் கேட்கணும், அந்த மாதிரி எண்ணத்தோட செயல்பட்டாதான் அந்த குடும்பமாக சேர்ந்து செயல்படும்போது அந்த கடையோ பிஸ்னஸோ சூப்பராக வரும். அதை விட்டுட்டு நான் சொல்கிறதா நீ கேட்கணும், நீ சொல்கிறதா நான் கேட்கணும், நான் இதுலேருந்து இருக்குதா செய்வேன், வரைமுறை இல்லாமல் பிஸ்னஸ் பண்ணோம்னா நம்ம எதுவுமே சக்ஸஸே ஆக முடியாது. அது எல்லா தப்பையும் நம்ம மேலேயே வச்சுக்கிட்டு எனக்கு எடுத்தால் விளங்கல, அது பண்ணல, இது பண்ணலன்னு குறையே சொல்லக்கூடாது. எங்கெங்கெல்லாம் உண்மை இருக்கோ அங்கங்கே மட்டும்தான் அந்த பிஸ்னஸ்ன்றது சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகும். பார்க்கறதுக்கு வேணால் தெரியலாம். சில பேர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா பித்தலாட்டம், பொய், புரட்டு எல்லாமே செய்கிறாங்க. ஓனருக்கு தெரியாமல் எல்லாமே செய்கிறாங்க. அது எல்லாம் எத்தனை காலத்துக்கு இருக்குன்னு தெரியாது. உங்களுக்கு ஒரு மாதம் சோறு போடும், அடுத்த மாதம் கண்டிப்பாக சோறு போடவே போடாது. நீ என்னதான் அவங்ககிட்ட இருந்து ஆட்டையை போட்டு வாங்கி வச்சுருந்தாலும் ஒரு நாள் புஸ்ஸுன்னு போகும். அதனால எங்கெங்கே இடத்துலலாம் உண்மையாக இருக்குதோ, எங்கெங்கெல்லாம் நேர்மை இருக்குதோ அந்த இடத்துல மட்டும்தான் எல்லா பிஸ்னஸும் டாப் லெவலில் போயிட்டுருக்கும். சரியா? நம்ம ஒரு சின்ன பெட்டி கடை வச்சுருந்தாலும், சின்ன ரோட்டோர கடை வச்சுருந்தாலும் நம்ம சின்சியராக நேர்மையாக செயல்படணும். சரியா? அது வந்து உண்டான விஷயம். நம்ம வந்து கஸ்டமர்களை அனுசரித்து போய்க்கணும். சில பேர் பார்த்திங்கன்னா ஒரு ரூபாய்க்கு வாங்கினா எகத்தாளமாக பார்க்குறது, 1000 ரூபா 100 ரூபாய்க்கு வாங்கினா அவங்கள வரவேற்று பார்க்குறது. என்னங்க இது? இது வந்து இந்த மளிகை கடையிலெல்லாம் ரொம்ப சீப்பாக நினைப்பாங்க. அந்த ஒரு ரூபா காசு தான், 10 ஒரு ரூபா சேர்ந்தாதான் 10 ரூபா ஆகுது. ஆனால் நம்மளுக்கு தெரியறதில்ல. அந்த கொஞ்சம் சாமானை வாங்குறாங்களே அவங்கள பார்த்தா அவங்களுக்கு நக்கலாக இருக்கும், எகத்தாளமாக இருக்கும். அவங்கள நிற்க வச்சு கடைசியில் கொடுக்கறது, அந்த மாதிரிலாம் செய்வாங்க. இந்த மாதிரி சீப்பான கேரக்டர்லாம் இருந்துச்சுன்னா அது ஆகவே ஆகாது. இது நான் கண் கூட பார்க்குறேன். ஒருத்தர் வந்து பக்கத்தில் ஒரு கடை வச்சுருக்காங்க. அவர் பல வருஷங்களாக வச்சவர். அங்கே இருக்க ஏரியாவில் இருக்க மக்களெல்லாம் பழகிட்டார். எல்லோரும் கவர்மெண்ட் ஸ்டாஃப்ஸு. அவங்க வந்து அவங்ககிட்ட வாங்கிப்பாங்க, மாதமானா கொடுத்துப்பாங்க. நாம் அவங்ககிட்ட போய் ஒரு பெட்டி கடை வச்சுட்டு அங்கே போய் அவருக்கு எதிராக என்ன சொல்கிறதுனா, இவன் பாரு இன்னைக்கு கடையை திறந்துட்டேன், இவன் கடை திறந்தானா நம்மளுக்கு எப்படி வியாபாரம் ஆகும், நம்மளுக்கு நல்லா ஆயிட்டு இருந்துச்சு, இவனுக்கு அப்படியே ஆயிருக்கக்கூடாதா, எப்படியா வேண்டுவாங்க. எப்படியெல்லாம் வேணும்னா சீக்கிரமாக 10 மாதத்தில், 10 மாதம் இல்லை 5 மாதத்துல கூட கடையை இழுத்து சாத்திட்டு போயிட வேண்டியதுதான். முதல்ல நல்ல எண்ணங்கள் வேணும். நாம் செய்கிற எண்ணமாகட்டும் செயலாகட்டும், நாம் நினைக்கிற எண்ணமாகட்டும் செயலாகட்டும், எல்லாமே மற்றவங்களுக்கு நன்மை தரக்கூடிய வகையில் இருந்தால் தான் நமக்கு எல்லா விஷயங்களும் நன்மையாக முடியுமே தவிர, மற்றவங்களுக்கு துன்பத்தை தரக்கூடிய, நஷ்டத்தை தரக்கூடிய, மனதை புண்படுத்தக்கூடிய இந்த மாதிரி செயல்களை எல்லாம் செய்யும்போது அதுக்குண்டான பிரதிபலனாக நம்மளுக்கு நஷ்டமும் ஏற்படும், கஷ்டமும் ஏற்படும், மன உளைச்சலுக்காக ஆளாக வேண்டிய நிலையும் வரும். அதனால நம்ம கொஞ்சம் நேர்மையாக தான் நடந்து பார்ப்போமே. என்னதான் நம்மளுக்கு நடக்குதுன்னு பார்ப்போம். நம்மளுக்கு நல்லதுதாங்க நடக்கும். நம்மளுக்கெல்லாம் அப்படியெல்லாம் கெட்டது எதுவுமே நடக்காதுங்க. ஏன்னா நம்மளை ஆட்டு வைக்கிறதே அவரு தான். ஏய் இங்கே போ, அங்கே போ, இது பண்ணாத, அது பண்ணாதுன்னு ஃபஸ்ட்டே வார்னிங்காக கொடுத்துருவாரு. நம்புடா. இல்லைன்னா நம்ம பாட்டுக்கு காலம் போகட்டும் போகட்டும்னு போயிட்டே இருந்தோம்னா ஒன்றத்துக்கும் ஆக முடியாது. அதனால் உறுதியாக நம்புங்க. எந்த கடவுளை நம்பினாலும் உறுதியாக நம்புங்க, உங்களுக்கு வழிகாட்டுவார். சரியா? அந்த மனசாட்சி அப்போதைக்கு உறுத்தும்ல, ஐயோ இதை செஞ்சிட்டோமே, ஏன் செஞ்சிட்டோன்னு. அந்த இடத்துல தான் அவர் கடவுளாக நின்று செயல்பட வைக்கிறார். ஓகேவா? நம்ம எல்லாரும் மனசாட்சி நடந்துக்கலாம். மனசாட்சிக்கு விரோதமாக நடந்தோம்னா நம்ம சாப்பிட்ற சாப்பாடு கூட நம்மளை கிட்ட ஒட்டாது. அதுதான் 100% உண்மை. இன்றைக்கெல்லாம் வருது, இன்றைக்கெல்லாம் சாப்பிட்றலாம். ஆனால் ஒரு காலம் உனங்களுக்கு வயசாகும்ல, அன்னைக்கு வச்சு செய்வார் கடவுள். சரியா? யாரையும் இரிட்டேட் பண்ணாதீங்க, யாரையும் கோபத்துக்கு ஆளாக்காதீங்க, யார் வாயிலையும் விழுகாதீங்க. மெயினாக சொல்கிறது, யார் வாயிலையும் விழுகாதீங்க. கூடிய வரைக்கும் உங்களால் முடிஞ்ச நன்மைகளை செய்யுங்க. அமைதியாக இருங்க, சாந்தமாக இருங்க, பொறுமையாக இருங்க, நம்பிக்கையாக இருங்க. சூப்பராக வருவீங்க. அந்த சூப்பர் நீங்கள் இந்த வாழ்க்கையை வாழும்போது என்ன நினச்சிக்கங்க, சரியா? ஏன்னா இது சாயப்பாவோட ஆசீர்வாதம் உங்களுக்காக வந்திருக்கு. அதனால நீங்கள் நல்லபடியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போது ஒன்றும் இல்லை, நம்ம அம்மா அப்பா நான் சொல்கிற விஷயம்லாம் உங்களுக்கு தெரிஞ்சது தான். ஆனால் நம்மளுக்கு வந்து என்றைக்குமே எங்கள் அப்பா சொல்வார், நான் சொன்னாலாம் உனக்கு மண்டையில் ஏறாது, யாராவது சொன்னால் தான் உனக்கு புரியும் அப்படிம்பார். அது மாதிரி நம்மளுக்கு எல்லாமே தெரியும். நம்மளை விட எதுவுமே தெரியாதவங்கன்னு யாருமே இருக்க மாட்டாங்க. ஆனாலும் நம்மளுக்கு அப்போதைக்கு தோணாது. அதை எடுத்து சொல்லும்போது தான் ஓஹோ இப்படி இருக்கோ அப்படி இருக்கோம்பாங்க. நீங்கள் கூட எனக்கு ஏதாவது சொன்னால் நான் கட்டாயம் கேட்டுப்பேன். ஏன்னா நிறைய விஷயங்கள் கேட்டுக்கிட்டே இருக்கணும். சரியா? அதை ஃபஸ்ட்டு வந்து காதை தீட்டி வச்சுக்கணும். கொஞ்சம் பேச்சை குறைச்சி காதை தீட்டி வச்சாதான் நம்ம காதில் வந்து என்ன விஷயங்கள் விழுகுதுன்னு நாம் கேட்க முடியும். அது மாதிரி செயல்பட முடியும். அது மாதிரி அவர் செயல்பட வைப்பார். நம்புங்க, நம்புங்க, நம்புங்க. வாழ்க்கையில் எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகும். நீங்கள் ஒரு சிறந்த வெற்றியாளராக கண்டிப்பாக மாறுவீங்க. அதில் எந்த வித டவுட்டுமே உங்களுக்கு வேணாம். ஜெய் சாய்ராம். சாய்பாபாவின் திருவடிகளே சரணம்.